இதுவரைக்கும் நடந்து வந்தீங்களா?
ஆமா.
நடந்து வந்தபோது ஒவ்வொரு இடத்தையும் கடந்திருப்பீங்களா? இப்போ
மணியை பற்றி சொல்லணும்னா எட்டாம் கிளாஸ் வரும்போது மாணிக்கம் சார்
ஆமாம், ஏழாம் ஏழு ஏழு
ஏழு மணிக்கு எட்டுக்கு எட்டாம் கிளாஸ் வரும்போது மாணிக்கம் சார் சொல்லிட்டாரு, அந்த அந்த ரெண்டு பிள்ளைங்க இங்கே வர மாட்டாங்க சார், நான் படிப்பு நிப்பாட்டிட்டாங்க.
ஆ ஆமாம், எங்களுக்கு போதும்.
அப்படி வந்து சேர்ந்த ரெண்டு பேர் தான் யார்? புஷ்பாவும் மணி. இந்த வருஷம் ஒரு பெரிய பயமாக இருந்துச்சு. என்ன பயம்னா, இவன் பரீட்சைக்கு வரலன்னு ஆப்சண்ட் ஆயிடுவான். அதான் நேக்கா செல்வகுமார் சார் சார்ட்ட சொல்லி அவனை பிடிச்சி எங்கே வைக்கணும்
இப்போ போக மாட்டான் சார்.
இல்லை பிடிச்சி நைஸாக பிடிச்சி அவனை தங்க வச்சாச்சு. போன வாரம் ரெண்டு மூணு நாள் இடையில லீவ் இருந்துச்சு, வீக்கெண்டில் வீட்டுக்கு போகணும், அத்தையை பார்க்க போகணும். அப்போ சார் நேக்கா சொல்லி அத்தையை பார்க்க போகணும், நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி பிடிக்க வச்சு இவனை ஆப்சண்ட் ஆகாமல் பரிசு எழுத வச்சாச்சு.
சார் விட்டாங்க சார்.
விட்டாங்களா? சரி.
கேட்டீங்களா? மாறிட்டா சார் மணிகண்டன்.
போன இந்த வாரமாக இந்த வாரமாக இந்த திங்கக்கிழமை காலைல வந்தான், லேட்டாக வந்தான். காலைல சாப்பிட்டாடான்னு கேட்டேன். நான் இன்னைக்கு காலையில் பிரியாணி சாப்பிட்டேன். இப்போ நான் சொன்னேன், உலகத்தில் யாருக்குமே காலையில் பிரியாணி கிடைக்காது. கிடைச்சிருக்கா யாருக்காச்சும்? யாருக்கும் கிடைச்சிருக்கா? அப்படி அப்படி கிடைக்காதுன்னு சொன்னேன். அவன் சொன்னான், அது எனக்கு கிடைச்சிருச்சு.
அதுதான் சார் மணிக்கு
உலகத்துல யாரும் கிடைக்காது, அது எனக்கு கிடைச்சிருச்சு இன்னைக்கு அப்படின்னா மணி.
டைலாக் நல்லா.
அப்போ மணி மகிழ்வா இந்த டீச்சரு அரவணைப்புலையும் சார் அரவணைப்புலையும் மகி மகிழ்வா தங்கியிருந்தான். வீட்டுக்கு போகிறது மனசில் மணிக்கு. மணி உடைய வாழ்க்கை சிறப்பாக அமையட்டும், எதிர்காலம் சிறப்பாக அமையட்டும்.
எதிர்காலம்
நல்ல தொழில் படி, இடைக்கு ஸ்கூலுக்கு வா,
நீ நல்லா இருந்தாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்.
என்ன வேணாலும் கேளு, சரியா? ஆ, தைரியமாக பேசு. இப்போ ரெண்டு வார்த்தை பேசு.